Nanjil Land Promoters. இது வந்து கருங்கல் சிந்தன் விளை. சிந்தன் விளை என்பது இதில் வரணும்னா பெத்லகேம் ஸ்கூலோட பின்பக்கம் வரும். பாதை, பெரிய பாதை, ரோட்டு பாதை தான். இதில் என்ன தான் இடம் ஸ்டார்ட் ஆகுது. இடம் மொத்தம் ரோடு தான். ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு 150 அடி வரும் ஃப்ரண்டேஜ். கண்டத்தோட ரெண்டு சைடும் பாதை வரும். பக்கத்துல எல்லாம் வீடுகள் இருக்குது. பக்கத்துல எல்லாம் வீடு இருக்குது. பக்கத்துல எல்லாம் வீடு தான் இருக்குது. இது நம்ம ரோட்டு பாதை. 19 சென்ட் இடம். இடம் நம்ம இது தேவைப்படுறவர் காண்டாக்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.